ஹாய்ப்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க. இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் வந்து பாச்சோறு கிண்ட போகிறோம்ப்பா. பாச்சோறுனா என்னன்னா அது பொங்கல். நான் எங்கள் ஆளுல வந்து நாங்கள் பாச்சோறுன்னு தான் சொல்லுவோம். வாங்க அதுக்கு என்னென்ன செய்முறைன்னு பார்ப்போம். அதுக்கு தேவையான என்னன்னு பார்ப்போம். இப்போ நான் வந்து ஒரு கிலோ குருணை எடுத்திருக்கேன். பச்சரிசி குருணை கடையில் தான் வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா குருணையில் செய்யலை நம்மளுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இந்த கிளாஸில் வந்து ஒரு கிளாஸ் குருணை எடுத்திருக்கேன், பச்சரிசி குருணை. ரேஷனில் செய்யலாம், ஏன்னா வாடை வரும், அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. அதனால் நான் வந்து கடையில் போய் வாங்கிட்டேன். இதில் ஒரு கிளாஸ் வந்து நம்ம பச்சரிசி குருணை இதில் கொட்டிடுவோம். ஒரு கிளாஸ் தான் பண்ண போகிறேன் நான். அது மாதிரி நூறு பாசிப்பருப்பு இருக்குது, இருந்தாலும் ஒரு அளவு தெரியாது. நூறு பாசிப்பருப்பு தனியாக கடையிலே வாங்கிட்டு வந்துட்டேன் நான். நூறு பாசிப்பருப்பு இவ்வளோ இருக்குது. இப்போ கடலப்பருப்பு இருக்குது பார்த்தீங்களா, குழம்பு போடுற கடலப்பருப்பு. இப்போ இதில் முக்கால் டம்ளர் இருக்குது பாசிப்பருப்பும் கடலப்பருப்பும். நம்மளுக்கு இந்த அளவுக்கு போட்டால் போதும் பொங்கலுக்கு. இப்போப்பா மண்டவளம் வந்து அரை கிலோ வாங்கினா நிதானம் தெரியாதுன்ட்டு ரெண்டு கால் கிலோ வாங்கிட்டேன். இப்போ இதுக்கு வந்து முந்நூறு மண்டவளம் இதுக்கு தேவைப்படும். இது கால் கிலோ, இதில் கொஞ்சோண்டு எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை கழுவுவோம். பருப்பு நிறையா போட்டு பண்ணால் இல்லை நம்மளுக்கு வந்து நல்லாயிருக்கும் பொங்கல். நம்ம அரிசியும் பருப்பும் கழுவிக்கிட்டோம்ல, அதை வந்து இந்த குக்கரில் போட்டுருவோம். குக்கரில் போட்டாச்சு. இப்போ தண்ணி வந்து நான் அளந்து வச்சுருக்கேன். பொங்கல் வந்து நம்மளுக்கு குழைவாக தான் இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஏன் குருணைன்னா குருணையில் போடுறது நல்லா மசியெல்லாம் நல்லா வெந்திருக்கும், அதுக்காக தான் குருணை போடுறேன். இப்போ இந்த கப்பில் ஒரு கப்பு ஊற்றியாச்சு. நான் வந்து ரெண்டு கப்பு இதில் ஊற்றிருக்கேன். இதில் இப்போ லைட்டாக உப்பு போட்டு நம்ம மூடி வச்சுருவோம். இப்போ நம்ம இதில் ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிட்டோம்ப்பா. இதுக்கு சும்மா ரெண்டு கல் உப்பு கல், ஏன்னா இனிப்பு வந்து பேலன்ஸ் பண்ணி கொடுக்கணும்ல, அதுக்காக. இப்போப்பா இதை மூடி போட்டு நம்ம மூடி வேக வச்சுருவோம். மண்டபத்தை வந்து நான் காய்ச்ச தான் போகிறேன், ஏன்னா மண் இருக்கும்ல, அதுக்காக நம்ம காய்ச்சிடுவோம்.
இப்போ நாலு விசில் வரட்டும். விசில் வரும் பார்த்துக்குவோம். அடுத்து மண்டவளத்தை காய்ச்சிக்கிடுவோம். இப்போ இந்த மண்டவளம் வந்து கால் கிலோ எடுத்து இதில் போட்டுக்குருவோம்ப்பா. இப்போ கால் கிலோ பத்தாது, நம்ம ஒரு முந்நூறு மண்டவளத்து அளவுக்கு போட்டுக்குருவோம். ஏன்னா பொங்கலுக்கு வந்து இனிப்பு நிறையா இருந்தால் தான் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ இந்த பொங்கலுக்கு நம்ம முந்நூறு மண்டவளம் எடுத்துக்கிட்டோம். இப்போ காய் அரை கிலோ மண்டபத்தில் பாதி நம்ம எடுத்து வச்சுருவோம். நம்ம தண்ணி ஊற்றிக்கிடுவோம். ஒரு டம்ளர் அடுப்பத்தை வச்சு நம்ம காய்ச்சிக்கிடுவோம். இப்போ இந்த பொங்கலுக்கு வந்து நம்ம அரை ஒரு காய் எடுத்துருக்கோம்ப்பா. ஒரு காயில் வந்து ஒரு காய் போட போகிறதில்ல, அரை மூடி போட்டால் தான் நல்லாயிருக்கும். அதெல்லாம் நான் அரை மூடி போடுறேன். நாங்கள் தேங்காய் போடுவோம். ஒரு காய் உடச்சோம்லப்பா, அந்த அரை மூடி தான் நான் வந்து பொங்கச்சோறுக்கு எடுக்க போகிறேன். இப்போ அதை உடச்சி எடுத்துக்கிடுவோம். எடுத்துகிட்டு பார்த்துக்குருவோம். இப்போ இந்த காயை பூரா நம்ம வந்து நறுக்கி எடுத்துக்கிடுவோம்ப்பா. எடுத்து நம்ம தூள் பண்ணிடுவோம் மிக்சி ஜாரில் போட்டு. இப்போ மண்டவளம் நம்ம வந்து காய்ச்சிக்கிட்டு இருக்கோம். இன்னும் வந்து சாப்பாடு வந்து நம்மளுக்கு விசில் வரல. நல்லா அந்த போட்டிருக்கோம்ல, இது வந்து நல்லா கரையட்டும். இது கரையட்டும், ஏன்னா மண்ணெல்லாம் இருக்கும்ல, வேகட்டும் பார்த்துக்குவோம். இதையும் நம்ம அரைச்சிக்கிடுவோம் தேங்காவை. இந்த அளவுக்கு நம்ம வந்து மண்டவளத்தை நம்ம காய்ச்சி எடுத்துக்கிட்டோம். இதான் நல்லா கரைஞ்சிருச்சு. அடுத்து வந்து நம்ம ஒரு இதில் வந்து இருத்துருவோம். இப்போ மண்டவளம் நம்ம வந்து காய்ச்சியாச்சு. இதை வந்து இருத்துருவோம். இதில் பார்த்தீங்களா மண் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்காக தான் நம்ம வந்து இருத்துது. எப்படியும் நம்ம வந்து யூஸ் பண்ணக்கூடாது. நாலு விசில் வச்சோம்லப்பா நம்ம சாப்பாடுக்கு, அது ஏறி போயிடுச்சு பாருங்களேன். நம்மளுக்கு எந்த அளவுக்கு குருணைனாலும் சீக்கிரம் வந்துருச்சு. நல்லா குழைவாகவும் இருக்கு பாருங்க. இருத்து தானே வச்சுருக்கோம், அதை வந்து ஊற்றிடுவோம். இப்போ நான் அடுப்பை அமர்த்திட்டேன். சீக்கிரம் குக்கரை திறக்கிறதுக்காக. இப்போ பற்ற வச்சுக்கிறோம். பாருங்கள் எவ்வளோ குழைவாக இருக்கும் பார்த்தீங்களா. குருணை போட்டாவே எப்பயுமே நல்லா குழைவாக இருக்கும் நம்மளுக்கு. எங்கள் வீட்டை எதுனாலும் எப்போ விசேஷமாக இருந்தாலும் இப்படி தான்ப்பா கிண்டுவோம். குருணை வாங்கி தான் கிண்டுவோம், அரிசியெல்லாம் வாங்க மாட்டோம். இன்னும் நம்மளுக்கு நல்லா மசியலாகட்டும். ஆனால் பருப்பு நிறையா போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நான் இப்போ இதுக்கு என்ன இரநூறு அரிசி போட்டிருக்கேன், நூற்றம்பது பருப்பு போட்டிருக்கேன். துவரம் பருப்பு நூறு, கடலப்பருப்பு ஐம்பது, மண்டாலம் வந்து முந்நூறு போட்டிருக்கேன் நான்.
நல்லா வேகட்டும். நம்ம வேகவும் பார்க்கணும். இப்போப்பா இனிப்பு இருக்கான்னு செக் பண்ணுவோம். இப்போ இந்த அரிசிக்கு இந்த பருப்புக்கும் நல்லா திக்னஸாக நல்லா இனிப்பாக இருக்குப்பா. உங்களுக்கு தேவைன்னா இன்னும் நீங்கள் கூட உங்களுக்கு மண்டபம் போட்டுக்கலாம். ஆனால் எங்களுக்கு இந்த இனிப்பு போதும். முந்நூறு மண்டபம். உங்களுக்கு வேணால் கூட ஒரு ஐம்பது மண்டபம் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் இந்த அரிசிக்கு இந்த பருப்புக்கும். இதுவே எங்களுக்கு நல்லா தித்திப்பாக இருக்கும். ஏன்னா மண்டபம் வந்து ஒரு ஒரு மண்டபம் நல்லா இனிக்கும், ஒரு மண்டபம்லாம் சுமாராக இருக்கும். சரிங்களா? எப்படி மசியில் ஆயிடுச்சுன்னு. எங்கள் வீட்டில் நல்லதுக்கு எல்லாத்துக்குமே இப்படி தான் கிண்டுவோம். நாற்பதுக்கு குழந்த பிறந்ததுக்கு, கல்யாணம் பண்ணவங்களுக்கு, நாற்பதுக்கு எல்லாத்துக்குமே இப்படி தான் குருணை வாங்கி தான் கிண்டுவோம். இப்படி கடலப்பருப்பு, பாசிப்பருப்பு நல்லாயிருக்கும். பருப்பு நிறையா போட்டால் தான் நல்லாயிருக்கும் பாச்சோருக்கு. இது பொங்கல்னு சொல்லலாம், பாச்சோறுன்னு சொல்லலாம்ப்பா. இப்போ நல்லா நான் கொஞ்சம் நேரம் மசியில் ஆகட்டும். அந்த பொங்கலுக்கு ஒரு மூணே மூணு ஏலக்காய் எடுத்துருக்கோம். ரொம்பவும் அள்ளி போடக்கூடாது. நாங்கள் சுக்கெல்லாம் போட மாட்டோம்ப்பா. அதனால் சும்மா லைட்டாக அப்படி தட்டிக்கிடுவோம், லைட்டாக ஒரு வாடைக்காக. அதனால் மூணே மூணு மட்டும் எடுத்து இதில் போட்டுக்குவோம். இப்போ நம்ம அரை முடி காய் தேங்காய் இருக்குது பார்த்தீங்களா? அரை முடி காய் தேங்காய் இதையும் போட்டுருவோம். நல்லாயிருக்கும். நல்லா நெத்து காய் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. இப்போ நம்ம அரை முடி தேங்காய் எல்லாமே போட்டிருக்கோம்லப்பா. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா மசியலாக இருக்குன்னு. சூப்பராக இருக்குப்பா. தேங்காய் அதெல்லாம் போடவும் நீ நெய் முந்திரியெல்லாம் போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். எங்களுக்கு இந்த இனிப்பு போதும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா ஐம்பது மண்டபம் கூட போடலாம். எங்களுக்கு இதே நல்லா இனிப்பாக இருக்குது. ஏன்னா மண்டபத்தில் வந்து இது வந்து மஞ்சள் மண்டபம்ப்பா, அதான் மஞ்சள் மஞ்சேன்னு இருக்குது. இப்போ இதை இறக்கிட்டு நம்ம முந்திரியை போட்டு தாளிக்கெல்லாம் பார்த்துக்குவோம். இதுக்கு தேவையான முந்திரி, தேவையான கிஸ்மிஸ் பழம். ஒருத்தவங்க சுக்கெல்லாம் போடுவாங்க, ஆனால் நாங்கள் சுக்கு போட்டதில்லை. சட்டியை வந்து நம்ம அடுப்பை குறைச்சிருவோம். இதுக்கு தேவையான நெய் ஊற்றிக்கிடுவோம். இந்த நெய் நல்லா இருக்கும்ப்பா, சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் இந்த நெய். இப்போ இதில் வந்து மூணு ஸ்பூன் ஊற்றிக்கிட்டோம் நெய். இந்த ஸ்பூனில் நல்லா நெய் உருகட்டும். நல்லா நம்மளுக்கு வந்து மூணு ஸ்பூன் ஊற்றணும் நெய், அது நல்லா உருகிருச்சு. முந்திரி கிஸ்மிஸும் இதில் போட்டுக்கிட்டோம். இன்னும் ஒரு அரை ஸ்பூன் ஊற்றிக்கிறோம்ப்பா. மொத்தம் இதில் மூன்றரை ஸ்பூன் ஊற்றிருக்கு. நல்லா உருகட்டும். நெய் எவ்வளோ எவ்வளோ நம்ம போட்டு பண்ணுறோமோ நம்மளுக்கு வந்து பொங்கல் நல்லாயிருக்கும். இப்போ இது கறியிடக்கூடாது, இந்த அளவுக்கு நம்ம ஊற்றிட வேண்டியதான்.
இப்போ எல்லாமே நல்லா இப்படி ஊற்றி கிண்டிக்கிட்டேன்ப்பா. நீங்களும் இது மாதிரியே பண்ணி பாருங்கப்பா. இப்போப்பா நம்ம வீட்டில் வந்து பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு எங்கள் கமெண்டில் சொல்லுங்கப்பா. எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்கப்பா. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.